எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் இரண்டு. அளவுகோல் அறிமுகம். கருத்துருவாக்க தருணம். மொட்டு மற்றும் மலர்நிலை மாணவர்களுக்கு அளவுகோலை பயன்படுத்தும் முறையை தெளிவாக விளக்க அவர்களை குழுக்களாக பிரித்து பதினைந்து சென்டிமீட்டர் நீளமுள்ள அளவுகோல்களை கொடுத்து அவற்றிலுள்ள கோடுகளையும் எண்களையும் உற்றுநோக்க செய்து பின்வருவன போன்ற வினாக்களை கேட்டு மாணவர்களின் சிந்தனையை தூண்டணும். பிறகு அளவுகோலில் உள்ள மில்லிமீட்டர், சென்டிமீட்டர் அளவுகளையும் பொருள்களை அளக்கும் முறையையும் தெளிவாக விளக்கணும். கற்றலின் தருணம் பகுதியில் மாணவர்களிடம் ஒரே அளவுடைய குச்சிகளை கொடுத்து அதன் நீளத்தை சாணில் அளக்கும் போதும் அளவுகோலால் அளக்கும் போதும் கிடைத்த அளவுகளை உற்றுநோக்க செய்வதன் மூலம் திட்ட அளவுகளை பயன்படுத்தி அளக்கும்போது அளவு மாறாமல் இருப்பதை உணரச் செய்யணும்.